தற்போதைய அண்மை செய்தி, பாகிஸ்தான் நடிகர் நடித்து பாலிவுட்டில் மே 1ஆம் தேதி வெளியாக உள்ள அபீர் குலால் திரைப்படத்திற்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் தற்போது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தான் நடிகர் நடித்து பாலிவுட்டில் மே 1ஆம் தேதி வெளியாக இருந்த அபீர் குலால் திரைப்படத்திற்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் தற்போது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தான் திரைப்படத்திற்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானை சேர்ந்த நடிகர் நடித்து பாலிவுட்டில் மே 9ஆம் தேதி வெளியாக இருந்த அபீர் குலால் திரைப்படத்திற்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது பாகிஸ்தான் நடிகர் நடித்து பாலிவுட்டில் மே 9ஆம் தேதி வெளியாக இருந்த அபீர் குலால் திரைப்படத்திற்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், இந்த திரைப்படத்திற்கு இந்தியாவில் தடை விதிப்பதற்கான இந்த பின்னணி என்ன, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, மே 9ஆம் தேதி நாடு முழுவதுமே அபீர் குலால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பாலிவுட் படம் என்பது வெளியாக இருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கு முன்பே சர்ச்சைகள், இந்த திரைப்படம் திரைப்படமாக தயார் செய்யப்படும் போதே அதற்கு இந்திய அளவுல சமூக வலைதளங்கள்ல கடுமையான கண்டனங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் நேற்றைய முன்தினம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பகல்காம்ல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதற்கு பிறகாக இந்த திரைப்படத்திற்கு இந்தியாவில் தடை விதிக்க வேண்டும் என பல தரப்பிலும் மத்திய அரசுக்கு வலியுறுத்தப்பட்டது. எதற்காக குறிப்பிட்ட இந்த திரைப்படத்திற்கு மட்டும் தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழலாம் இந்த செய்தியை பார்ப்பவர்களுக்கு. இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நாயகி, அதே போல நடிகர் பவாத் கான் என்பவர் பாகிஸ்தானை சேர்ந்தவர் என்பதால் இந்த திரைப்படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்பதால் அனைவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. குறிப்பாக RCS Bakri இயக்கத்துல விவேக் பி அகர்வால் தயாரிப்புல உருவாகி இருக்கக்கூடிய இந்த பாலிவுட் படம் அபீர் குலால், இது வரக்கூடிய மே 9ஆம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய நிலையில வாணி கபூர் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். அதே நேரத்துல இந்த படத்துல நடிகராக பவாத் கான் கதாநாயகனாக நடித்திருக்கக்கூடிய நிலையில பவாத் கான் பாகிஸ்தானை சேர்ந்தவர். ஒரு பாகிஸ்தானியர் நடித்திருக்கக்கூடிய ஒரு படம் இந்தியாவில் எப்படி வெளியாகும்? சமீபத்துல ஜம்மு காஷ்மீர்ல துப்பாக்கிச்சூடு நடத்தி இருந்தார்கள். அவர்கள் துப்பாக்கிச்சூடும் நடத்துவார்கள், இந்தியாவில் திரைப்படத்திலும் நடித்துக் கொள்வார்களா என்றெல்லாம் சமூக வலைதளங்கள்ல காரசாரமான விவாதங்கள் எல்லாம் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் மே 9ஆம் தேதி நாடு முழுவதுமே திரைக்கு வர இருக்கக்கூடிய இந்த அபீர் குலால் அப்படின்ற திரைப்படத்திற்கு தடை விதிப்பதாக தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தரப்புல இருந்து தகவல் என்பது வெளியாக இருக்கிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில நிமிடங்கள்ல வெளியாக இருக்கக்கூடிய நிலையில முன்னதாக அமைச்சகங்கள் தரப்புல இருந்து மட்டும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானியர் ஒருவர் இந்த இந்திய திரைப்படத்தில் நடித்திருக்கக்கூடிய நிலையில திரைப்படம் உருவாவதற்கு முன்பே அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்த நிலையிலும் கூட மே 9ஆம் தேதி திரைப்படம் நாடு முழுவதும் வெளியாகும் என திரைப்பட குழு அறிவித்திருந்த நிலையிலே jammu and kashmir பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு திரைப்படத்திற்கு கட்டாயம் தடை விதிக்க வேண்டும் என்று நாடு முழுவதுமே எதிர்ப்பு குரல் எழுந்த நிலையில இந்த திரைப்படத்திற்கு மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறது. சிகாமணி.
அண்மை தகவலோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.